சிசையா
சுவாமி மசையா
டாய் டாய் டாய்.
வாங்க சுவாமி.
கொஞ்சம் பேடி கொஞ்சம் தள்ளி போங்க.
கார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, முருகனுடைய பேர் உள்ளவரை சுகசிகமாக வாழ்க வாழ்க.
கார் உள்ளவரை, நீர் உள்ளவரை, பேருள்ளவரை ஆகட்டுங்க ஐயா.
இல்லையா? நல்லபடியாக வாழ்க.
கண்டிப்பா மூத்தோர் சொல் கேட்க அமிர்தம்.
அமிர்தம்.
உங்க மேல் பெரியவருடைய வார்த்தையில ஆசீர்வாதம் வாங்கணும் கண்டிப்பா.
மூன்று கால் ஊன்றி மூவில் ரெண்டு தான் கடந்து போகும் பொழுது ஐந்து தலை நாகம் அலறி கடித்ததையோ, இதற்கு வைத்தியமுண்டோ அறிவில் சிறந்தோரே அப்படி என்று ஒரு முதியோர் இன்னொரு முதியோரை கேட்கிறார்.
மூன்று கால் ஒன்று மூவில் ரெண்டு தான் கடந்து ஆஹா ஐந்து தலைநாகம் கடித்ததையோ உண்டோ அறிவில் சிறந்தோரே. ஆஹா ஆஹா ஆமா, விகடமா பேசிக்கிறாங்க.
ஆமா, அதுக்கு அவர் என்ன சொல்றாரு?
ஆஹா ஆஹா பத்திரத புத்திரன்
பத்து ரதன் புத்திரனின் மித்திருவன் சத்திருவன் மித்திருவன் மித்திருவன் சத்திருவன் சத்துருவின் பத்திரின் கால் எடுத்து தேய் அப்படி என்றார்.
சரி. ஆமா, ஒண்ணும் புரியலங்களே.
அதுக்கு அர்த்தம் என்ன புரியல.
ஆஹா ஆமா, இருந்தான் இறந்தான் கண்டிப்பா.
மனிதன் பிறந்தான், இருந்தான், இறந்தான், மூன்றே வழிதான் இல்லையா?
ஆஹா
குழந்தையாக பிறந்து குழந்தையாக இருக்கும் பொழுது முட்டி போட்டு தவிழ்ந்து தவிழ்ந்து போகுமா?
சரி. ஆமா.
அப்போ நாலு கால்.
ஆஹா கண்டிப்பா.
வாலிப வயதிலே ரெண்டு கால். வயதான பிறகு ஒரு மூன்று கோலம் இருக்கிறது.
ஆஹா தடி.
தடி, ஆமாம், தடி ஊன்றி செல்கிறார்.
ஆமா.
அப்போ மூன்று கால் ஊன்றி மூவில் ரெண்டு தான் கடந்து முயிரண்டு ஆறு ஆறை தான் கடந்து போகிறார்.
ஆ ஒன்றி தான் கிடந்து ஆறை தான் கிடந்து ஆஹா போகிறார்.
அப்படி போகும் பொழுது அந்த அல ஐந்து தலை நாகம் அலறி கடித்ததையோ.
ஆஹா நாகம் கைத்துதையா.
ஐந்து தலை நாகம்னா என்ன தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
ஆணை நெருங்கி முள் பார்த்திருக்கியா?
ஆமா கண்டிப்பா.
அஞ்சு முகம் இருக்கிறதுக்கு. அந்த முள்ளானது காலிலே தச்சு விட்டதாம்.
ஆஹா தைத்து விட்டது.
அதுக்கு ஐந்து தலைநாகம் அலறி கடித்ததையோ, இதற்கு வைத்தியம் உண்டோ அறிவில் சிறந்தோரே அப்படின்னு இன்னொரு பெரியவர் இவர் கேட்கிறார்.
ஆ ஆஹா கழித்ததையோ. ஆஹா சிறந்தவரே. ஆஹா ஆஹா பத்திரத புத்திரனு
அதுக்கு அவர் சொல்றாரு, பத்து ரதன் புத்திரனி. அப்ப பத்து புறவையை பூட்டி ஓட்டியவர்கள், ரதம் ஓட்டியவர் யார்?
தசரத சக்கரவர்த்தி.
தசரத சக்கரவர்த்தி.
ஆமா.
தசரத சக்கரவர்த்திக்கு எது மித்ரு யார், சத்ரு யார்?
ஆஹா ஆஹா வாலி சுக்ரீவன்.
வாலி சுக்கிரிவன். வாலி சுக்கிரிவன்.
ஆஹா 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 தாரை.
அந்த வாலி சுக்கிரிவனுக்கு தாரமாக விளங்கி வரக்கூடிய தாரை இல்லையா?
ஆமாங்க.
அப்படி எழுது தாரை என்று.
தாரை
ஏன் சென்டரில் உட்காரியா?
தா ரை.
தாரை எழுதிச்சா?
ஆ
அந்த காலை அடிச்சிடு.
ஏங்க
எழுத்து கால அடிச்சா
அப்படி விளக்கமா சொல்லுங்களேன். நீ பாட்டு கால் அடிக்கணும் வேணுதுன்னு நினைச்சிட்டேன். கால் அடிக்கணும்.
இப்போ இப்ப படி.
ரைட்டா?
இப்படி படிக்காத ரைத்தானே, இப்படி படி.
ஏங்க தமிழனுக்கு பிறந்தா அப்படி படிப்பான். நான் வந்து முஸ்லீம், நான் ராங்கு தான் படிப்பேன்.
ஓஹோ சரி, தமிழே படி.
அப்படி விளக்கமா சொல்லி இப்பதான் தமிழ்னா பிறந்தேன். தரை.
ஆ தரை.
ம்.
அப்படி அந்த ஆணை நெறிஞ்ச முள் காலையிலே தட்டி விட்டால் தரையில தீத்திட்டு போ.
ஆஹா ஆஹா. ஒரு ஒரு முள்ளு குத்தி போச்சு தரையில தீத்துட்டு போடாங்கிறதுக்கு எப்படிலாம் செய்யல.
இப்படி தரையில. ஆமா, அப்படி இருக்க இப்பெரும் சபைக்கு முன்பாக பிரார்த்தமான பொழுது நான் யார், என் பெயர் என்ன, ஏதாவது விளக்கம் தெரியுமா?
சரிங்க. ஆஹா. போதுற. ஆஹா. ஆ.
நான் சத்தியராஜன் வந்தேன்.
ஆஹா.
நான் யார் தெரியுமா?
கூறுங்கள் சுவாமி.
சந்திர மகாராஜ் இருக்கின்றாரே, அன்னவர் பரிமள கந்தியை திருமணம் செய்து பரிமள கந்தியை திருமணம் செய்து அவருக்கே ரெண்டு குழந்தை பிறந்தது.
ஆமாம். ஆஹா. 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 பிறந்தது.
யார் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
சித்திரவீரியன், விசித்திர வீரியன்.
சித்திர வீரியன், விசித்திர வீரியன்.
ஆமாம், அந்த சித்திரவீரியன் ஆகாய கந்திரவனால் ஈச்சமானான்.
ஆஹா. சரி. ஆமா, நம்ம பேர்ல புலாத்துல அவரை அவங்க முடிச்சு விட்டான்.
மண் மணிஞ்சிட்டான், முடிச்சிட்டான்.
ஆஹா.
அப்படி முடிஞ்ச பிறகு சித்திரவீரியன் இருந்தார்.
சரி. ஆஹா.
அப்படி இருக்கும் பொழுது அவரும் உடல் நோய் கொண்டு அவரும் மரணம் அடைந்து விட்டார்.
ஆமா. ஆஹா. மரணம் பாவம்.
அடைந்த பிறகு சந்திரகுல பரம்பரை அதோட அத்துப்பும் போல் தெரிகிறது.
அத்தோடு போல் தெரிகிறது. ஆமா.
பரிமளகந்தி பார்த்தது.
ஆஹா.
அவர் சின்ன வயசிலே வயசுக்கு வராத முன்னமே வேதவாசனையை பெற்றெடுத்திருக்கின்றார்.
ஆ. ஆமா. கண்டிப்பா.
அவர் மலை ஓரத்திலேயே தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆஹா. அவர் வேதாசனம் எடுத்திருக்கிறார்.
ஆமாம், அவர் என்ன சொல்லி போயிருக்கிறார் தெரியுமா?
சரி. குரு. ஆஹா.
உங்களுக்கு ஏதாவது ஆபத்து என்றால் என்னை நினைத்தால் உங்கள் ஆபத்தை தீர்ப்பேன் என்று தெரிவித்து சென்று விட்டார்.
ஆஹா. ஆஹா. சென்று விட்டார்.
அதன் பிறகு இந்த அம்பாள் அம்பிகை அம்பாலிகை அம்பாள் விலகினார் இல்லையா?
ஆஹா. ஆ. ஆ அந்த ஆ. சரி. ஆஹா. அம்பிகை அம்பாளுங்க இருக்கிறார்கள்.
ஆமாம், அந்த அம்பாலிகை வரவைத்து வேதவாசரை வரவழைத்து அவர்களுடன் சேர்ந்து எனக்கு ஒரு குழந்தை பெற்றுக் கொடு என்று தெரிவித்தது.
ஆஹா. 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 சரி. அம்பிகையோட சேர்ந்து ஒரு பிள்ளை பேரு சொன்னாரு.
ஆமாம், அப்படி சேர்ந்த பிறகு வேதவியாசர் வந்தார்.
ஆ. ஆமா.
அம்பிகையினுடைய உள்ள ரூமுக்கு சென்றார்.
ரூமுக்கு.
சென்ற உடனே இந்த வேதவாசனை பார்த்த உடனே முடியும் தடியும் முடியும் தடையும் இருந்தபடியினால் இந்த அம்மனுக்கு பிடிக்கவில்லை.
ஆஹா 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 கொஞ்சம் டிப்டாப்பா பேண்ட் சட்டை போட்டுட்டு அழகா போனா சூப்பரும்பாங்க.
ஆமாம்,
தாடியும் தப்பட்டியும் வச்சுக்கிட்டு ஒரு முனிவர் போனா அந்த பொண்ணுக்கு பிடிக்குமா?
பிடிக்குமா?
முடியல.
புரியல.
ஆஹா
சரி, எப்படி மாமியார் சொல்லிவிட்டார் அப்படி என்று அந்த உடல் உரை பாராட்டும் பொழுது அந்த அம்மனானது கண்ணை இறுக்கி மூடிக்கொண்டே இருந்து விட்டது இருந்து விட்டது.
ரொம்ப தொலைச்சாவிடுங்க. ஆஹா பெண்ணானவர். ஆஹா ஆஹா கண்ணை கட்டி கொண்டு இப்படி மூடிக்கிட்டா. ஆஹா ஆமா.
அப்போ புணர்ச்சி செய்தார்கள். அப்படி செய்த உடனே அதிலே ஒரு குழந்தை பிறந்தது, ஆண் குழந்தை பிறந்தது.
ஆஹா ஆஹா ஆ
அந்த குழந்தைக்கு கண் தெரியாமலே பிறந்து விட்டது.
ஆடா ஆ ஏன்னா கண்ணை மூடிட்டு நீ எப்படி மனசுல நினைச்சியோ அந்த மாதிரி தான் உனக்கு புள்ள பிறக்கும்.
ஏன்னா கண்ணை மூடிக்கிட்டாங்கல்ல. ஆமா, புள்ள பிறக்கும் அப்படின்ட்டாரு.
போ, கண்ணு தெரியாது பாவம்.
அவர் யார் தெரியுமா?
ஆஹா திரு அவர் தான் திருநாட்டியார்.
அவர்தான் திருதராட்சிரன். ஆமாம், அம்மா திருதராட்சன் குழந்தை இப்போ பிறந்திருக்கிறது.
ஆஹா ஆஹா ஆஹா
ஆனா இருந்தாலும் கண் தெரியாது.
புள்ள பிறந்தது நாட்டால உபயோகப்படாது.
ஆமாம்,
கண்ணு தெரியாத நீதி நாயம் நல்லதை கூற முடியுமா?
கண்ணு தெரியாதுன்ட்டார்.
முடியாது.
அப்பா வேதவியாசரே, இன்னும் இன்னும் இருக்கிறார் அம்பாலிகை, அவளை சேர்ந்து ஒரு ஆண் குழந்தை நல்ல குழந்தையாக பிறத்து கொடு அப்படின்னு தெரிவித்தார்.
ஆஹா ஆஹா ஆமா. ஆஹா ஆ பெற்றுக்கொடு. ஆமா.
அதன் பிறகு சின்ன பொண்ணாகிய அம்பிகையை சேர்ந்து ஆ அப்ப சேரும் பொழுது அந்த அம்மன் ஆம்பளையான இழுந்து விட்டு இருந்தது இல்லையா?
ஆஹா ஆ அம்பாளிகே. ஆ ஆஹா ஆமா.
அப்போ வெள்ளை ஆடையை புடைஞ்சி இருந்தது.
ஆஹா கொஞ்சம் அஞ்சு நடங்கி ஆசை முழுமையா இருந்தா சந்தோஷமா கட்டி கொடுப்பா.
ஆமா ஆமா, ஆ வெள்ளை ஆ வெள்ளை ஆடை அப்படி இருக்கும் பொழுது அப்போ புணர்ச்சி செய்து அதிலே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆசைன்னா என்ன பண்ணுவா? அஞ்சு நடங்கி இந்த இந்த முனிவர் வரானே இப்படின்னு மூடிக்கிட்டா. ஆஹா ஆ ஆஹா ஐயோ ஆ பிறந்தது.
அப்படி பிறந்த உடனே அதுக்கு வெண் குஷ்டமாக பிறந்து விட்டது. அப்போ பார்த்தார், வெண் குஷ்டமாக பிறந்திருக்கிறது அப்படி என்று அந்த குழந்தை யார் தெரியுமா?
ஆஹா ஆமா. ஆஹா ஆ பாண்டு மன்னன்.
அதுதான் பாண்டு மகாராஜன் இல்லையா?
சரிங்க.
அப்பா இதுக்கும் வெண் குஷ்டமாக இருக்கிறது.
ஆ இருக்கிறது.
அதனால இன்னும் ஒரு தரமும் அந்த மாதிரி சேர்ந்து நல்ல குழந்தையாக.
ஆஹா தண்ணியும் மூணு தண்ணியும் மூணு போல பார்க்கும்.
ஆமாம்
ரெண்டு தடவை சேர்ந்தீங்க இப்படி ஆகாதுங்கிறீங்க.
ஆமாம், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல இரு மாதர்களும் சேர்ந்து தாதியாக இருக்கக்கூடிய சம்மகத்தை தள்ளி விட்டாங்க
மூணாவது போயிட்டு வாங்க. ஆஹா சரி சேர்ந்து ஆஹா ஆ அரண்மனை இருக்கக்கூடிய தாதி தள்ளி விட்டாங்க.
தள்ளி விட்டாங்க.
ஆஹா சரி.
அப்படி போன உடனே அந்த முனிவருக்கு ஆசையும் பாசத்தோடும் சந்தோஷமாக இருந்தால் அந்த பெண்.
ஆஹா தாதி பெண்ணு.
ஆமாம், அப்படி இருந்தபடியினால் அதிலேயே உடல் உரை பாராட்டி அதுல ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆஹா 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 ஆ ஏய்
அந்த குழந்தைதான் இந்த விதுரன் இல்லையா?
ஆமாங்க, எப்படியெல்லாம் புகழ் வருது பாருங்க.
ஆமாம்.
ஆஹா ஆமா.
அப்படி இருக்க எனக்கு ஒரு வியாதி இருக்கு தெரியுமா?
வியாதியா?
ஆமாம், என் உடல் வியாதி ஒன்று இருக்கிறது.
என்னங்க? ஆஹா அப்புறம் ஆ
நான் சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன். சாப்பாடு என்பது என் உடலுக்கு ஒத்துக்காது.
சாப்பாடு சாப்பிடாதவங்க அங்க யாரும் அவங்க சொல்லி விடுவாங்க. அங்க உட்காந்து மூணு ஏழை சோறு வாங்கி தின்னுட்டு இங்க வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறேன்.
ஏன் ஏன்னா இந்த மாதிரி வேஷத்துலையா?
ஆ இல்ல இல்ல.
ஆ நான் என்ன சாப்பிடுவேன் தெரியுமா?
ஆ
ஆ
அந்த உடல்
உடல் வியாதி இருப்பதனால்
கல்லே தினாலும் கரைச்சி போடும். அவர் என்ன சாப்பாடு சாப்பிட கேட்டுப்போம். இப்ப இது முக்கியமா உனக்கு அது முக்கியமா சொல்லுப்பா.
உடல் வியாதி இருப்பதினால் புல்லரிசி கஞ்சி.
ஆஹா, ஓ புல்லரிசி கஞ்சி.
கஞ்சி அதை கஞ்சியாக புல்லரிசை கஞ்சியாக காட்சி அதுதான் சாப்பிட்டுக் கொண்டு வருகிறேன்.
ஆஹா, ஆஹா,
ஏன் ஏன் ஏன்
வா உடம்புக்கு அது.
ஆமாம்,
நாங்க என்ன சாப்பிட தெரியுமா? கொத்தா பண்ணி வாரு பழைய சோறு. ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை பண்ணி வார எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டு பட்டை சாராயத்தை அடிச்சுக்கிட்டு பொம்மை போதையில வந்தா எப்படி இருக்கு தெரியுமா?
ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கிட்டு <laughs> பாண்டு மகாராஜனுடைய மைந்தர்கள்.
வா உடம்புக்கு அது, யா உடம்புக்கு இது, அவங்கவுங்க உடம்புக்கு அதுதான் சேரும்.
ஆமாம், சேரும்,
இந்த பிள்ளைக்கு வந்து பன்னி எண்ணெயில முட்டை இருந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும்.
இதுக்கு சேரும்.
ஆமா, ஆ
அப்படி இருக்க எங்க அண்ணன் இருக்கிறாரே பாண்டு மகாராஜன், அவருடைய மைந்தர்கள் ஐவராஜாக்களும் கானகம் சென்றிருக்கின்றார்கள்.
ஆஹா, ஆமா, சென்றிருக்கிறார்.
எங்க இருக்கிறாங்களோ எங்க போனாங்களோ தெரியல.
ஆஹா
அந்த நேரத்தில் அவங்க அவங்க தாய் இருக்காங்களே குந்தமாதேவி, என்னிடத்திலேயே அடங்கலமாக விட்டு கொண்டு சென்றிருக்கிறார்.
ஆஹா, கண்டிப்பா பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் ஒரு வயதான காலத்துல காண இதுல அவதிப்பட முடியாது.
ஆமாம், முடியாது.
அவங்க நாங்க தான் தப்பு செஞ்சோம்.
ஆமாம்,
ஆனா எங்க அம்மா என்ன பண்ணாங்க, அதுதான் அப்படி ஒரு புறமா உங்களை அடக்கலம் வச்சுட்டு போயிருக்காங்க.
போயிருக்காங்க.
ஆஹா, சரி, ஆமா, என்னமோ சத்தம் கேக்குது.
அந்த அம்மனை பார்த்து கொண்டு இல்லறத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்ப யார் வருகிறார்? கேட்குது என்பது சத்தம் கேட்கிறது.
ஆ ஆ
யார் வருகிறார் பார்க்கலாம்.
இரு.
நான் தேடி வரேனே போரி அத்திமாம்புரம் தேடி வரேன் நாரே.
தேடி வந்தேன்
ஐயா தேடி வரேனே போ அத்திபுரம்
தேடி
அம்மாவி கண்ணம்மாவை நான் தேடி வரேன் போரே. ஓஹோ, அத்திமாபுரத்தில் உள்ள குடிமக்களே,
வேஸ்ட் ஆகுதுறை.
ஐயா, என் சொந்த வீடுங்க.
இது யாருடைய மனையப்பா?
வீடு கட்ட தெரியாத கடன் வாங்கி ஊட்ட கட்டிவிட்டு படாத இம்சப்பட்டு இருக்கிறேங்க.
பரவாயில்லை.
ஆமா, ஒரு நாளைக்கு இருபது பேத்துக்கு போன் போட்டுக்கிட்டு
ஆனால் ஆனால் அத்திமாபுரத்தில் உள்ள குடிமக்களே, இது யாருடைய வீடு?
ஐயா கஷ்டப்பட்டு ராவு கண்ணு பகல் வந்து பூச்சி பயிர் பிடிங்க நாத்து பிடிங்க ஓரம் கொத்தி ஆட்ட ஆடி விடி விடி சம்பாதிச்சு சொந்தமா சுயமா கட்டுங்க.
தூங்கிட்டு சம்பளம் வரான்.
ஆனால் அத்திமாபுரத்தில் உள்ள
ஆ
ஐயா பகவான் கடவுளே, எதுங்களா நாற்பத்தஞ்சு லட்சம் போட்டு ஆட்டக்காரனை ஏமாத்தி கட்டின ஊரு என் சொந்த ஊரு.
குடிமக்களே, இது யாருடைய வீடப்பா?
உண்மையை ஒத்துக்கிட்டாங்க.
ஆ ஆ
யாரு கேள பொய்ய சொன்னோம்னா இவனுக்கு சாப விட்டு போடுறானுவ.
ஆ ஆ
நாம உண்மை சொல்லிட்டோம், பகவானே சேர்த்துக்கலாம்.
ஆ
இங்க பாரு பகவானே, இங்க வாங்க.
கேட்கிறேன்.
முன்னாடி ஆட்டோக்காரனை வந்து ஐயாயிரம் ரூபாய் என் கிட்ட நான் எடுத்துடுவேன். அவன் அந்தாண்ட என்ன சொல்லுவான், வாதியார் மொத்தமா ஐயாயிரம் எடுத்துடுவான். நீ பாரு, உன் பணத்தை நான் எடுத்துட்டு போகல, இங்க இருந்து எடுத்துட்டு போய் வட்டிக்காரன் கொடுக்குறேன். நீ சாபம் ஒருத்தன் இந்த பணம் எவன்கிட்ட போகுதோ அவன் நாசமா போக
அவனுக்கு அவனுக்கு
அது நியாயமா, அது நியாயமா.
ஊருக்காரங்கிட்ட வாங்கி வாங்கையில கொடுக்குறேன்.
ஆனால் கேளுமப்பா குடிமக்களே, யாருடைய வீடு என்றால் என்னுடைய என்னதுங்கிறான்.
ஆமா,
யாரை தேடி போனா?
ஆஹா,
அட அன்பா வீதுர்னா வீடு தேடி வரைய போனி.
அன்பா விதர்ண வீடு,
அந்த அன்பா வீதுர்னா வீடு நான் தேடி வரைய போனி.
அன்பா விதர்ண வீடு, அன்பா தேடி வாரு.
நான் தேடி வரைய போனி. ஓஹோ விதுர்ணா,
பகவானே,
இது யாருடைய வீடப்பா?
தங்களுடைய வீடு சுவாமி.
அத்திமாபுரத்தில் உள்ள உன் குடிமக்களை அனைவரும் கேட்டேன்.
உலகத்துல
ஆமா,
என் வீடு என் வீடு இருந்தா சொல்றான், நீ மட்டும்தான் இது நம்ம வீடு.
நம்ம வீடு.
நம்ம வீடு.
யோ, உலகத்துல ஆளா இருக்காதியா?
ஏன்
நாம பணம் போட்டு கட்டிவிட்டு நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாதியா?
நான் நல்ல இல்லை, நான் யான் நான் நான் என்பது கிடையாது, அகம்பாவம்.
அப்படிதான் சொல்லணுங்கிறியா? ஆ, அகம்பாவம் அது நம்பளுது, தங்களை வீடு, எதோ உன் குடும்பம்.
இது நம்மளுடைய, ஆமாம், நம்மளுடைய வீடு சுவாமி.
ஆனால் விதுர்ணா, உன்னுடைய அரண்மனை மட்டும் தங்கள் வீடு வீடு என்று சொல்லுகிறாய், தங்களுடைய குடிசை என்று சொல்லுகிறாய்.
ஆ ஆமாம். ஆ ஆ வந்தீர் சுவாமி பகவானே.
பரவாயில்லை, அத்திமாபுரத்தில் வந்தேன்.
தருணம் தருணம் ஐயா ஆதிமாயாரே, ஐயா ஆதிமாயாரே, தருணம் தருணம் ஐயா ஆதிமாயாரே, ஐயா ஆதிமாயாரே, அடிபாடிந்த முதல் சுவாமி, உங்கள் உங்கள் பாலாரவிந்த கவனங்களுக்கு இந்த விதுரன் கோடி வந்தனம் இருக்கின்றேன்.
விதுர்ணா, பரவாயில்லை, மகராஜனாக வாழ்வாய். டெல்லியாக அஸ்தினாபுரத்தில் சந்திரகுல சாம்ராஜ்யத்தை பாதுகாக்க வந்த புண்ணியவான்கள்.
ஆமாம்.
ஏன்னா பிதாமகராகிய பீஷ்மரும் இந்த விதுர்ணனும் சந்திரகுல சாம்ராஜ்யத்தை பாதுகாக்க வந்த புண்ணியவர்கள்.
பீஷ்மரும் ஆமாம்.
பாதத்தை பணிந்தாய் மகராஜனாக வாழ்வாய் வாழ்வாய் என்ற வரமளித்திருக்கிறேன்.
பாக்கிஜாலி ஆகிவிட்டேன்.
எதற்காக அந்த அத்திமாபுரம் வந்திருக்கிறேன் என்று தெரியுதா?
இந்த ஏழையை நாடி வந்ததோ நீங்கள் வந்ததோ தேடி ஏழையை நாடி.